அவங்க தேவனை அறிந்தும் அவருக்கு கொடுக்க வேண்டிய கனம் மகிமை, எல்லா கனத்துக்குரியவர், எல்லா மகிமைகளுக்குரியவர், எல்லா ஸ்தோத்திரத்துக்குரியவர், அவருக்கு கொடுக்க வேண்டிய கனத்தையும் மகிமையும் கொடுக்காதபடி நான் ஆண்டவர் சொன்னார், நான் பிதாவானால் என்னுடைய கனம், where is my honor? அவர்கள் தேவனை அறிந்தும் அவர் என்ன செய்யலையா? ஸ்தோத்தரிக்கல, மகிமைப்படுத்தல. சரி, அதை விட்டுட்டாங்க, மிஸ்ஸிங் the mark. அவர்கள் என்ன செய்தாங்க? தங்களை ஞானிகள் என்று சொல்லி சொல்லி பைத்தியக்காரராகி அப்புறம் என்ன செய்தாங்க பாருங்க.
ஞானிகள் என்று சொல்லியும்.
நம்ம படைச்ச தெய்வம் இருக்க, நம்ம உருவாக்கிற சிருஷ்டிகரை விட்டுட்டாங்க. அவர் அழியாதவர், அவர் என்றைக்கு இருக்கிறவர். அவருடைய மகிமையை என்ன செய்தாங்கன்னா விட்டுட்டு அந்த மகிமையை, அழிவில்லாத மகிமையை எடுத்து மனுஷருக்கும் மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் என்ன செய்தாங்கன்னா ஒப்பாக மாற்றி விட்டார்கள். முதல்ல மனுஷருக்கு ஒப்பிடுறாங்க. மனுஷன் அழிஞ்சு போவான், தெய்வம் அழியாதவர், அவருக்கு தான் துதி. ஆமேன்னு சொல்லுமா?